அழகாக சொல்லுவாங்க, மணி மேக்னட்டிசம் அப்படின்வாங்க. பணம் என்பது எப்படி வந்து மேக்னெட் இருந்து ஈர்க்குதோ அதை போல பணமும் ஈர்க்கும். எதை ஈர்க்கும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. மணி மேக்னட்டிசத்தை நம்ம கற்றுக்கணும். இது நம்மளுடைய வார்த்தைகள்ல, நம்மளுடைய எண்ணங்கள்ல, நம்மளோட செயல்கள்ல ப்ராஸ்பரிட்டி திங்கிங் என்னைக்கு வந்துகிட்டே இருக்கோ, செல்வ வளமிக்க திங்கிங், அதாவது பிச்சைக்காரத்தனம் இல்லாத திங்கிங், ஏழ்மை நிலை இல்லாத திங்கிங், கஷ்ட நிலைமை இல்லாத திங்கிங். நான் ஒரு மிடில் கிளாஸ், எனக்கு மந்த்லி கமிட்மெண்ட் இருக்கு, கடன் இருக்கு, பிரச்சனைகள் இருக்கு, இந்த இதுல இருந்து வெளியில வந்தாலே போதும். இப்ப நம்மளோட திங்கிங் வந்து நெகட்டிவா போகுது, அல்லது நம்ம சூழ்நிலைகளையோ மனிதர்களையோ குறை சொல்லி இருக்கும், பணம் வருமா அப்படின்னா வராது. அப்ப எதை திங்க் பண்ணும், நாம எப்படி இருந்தா நல்லா இருக்கும், என்கிட்ட எவ்வளவு பணம் தான் நல்லா இருக்கும், எவ்வளவு என்ன மாதிரி பங்களால இருந்தா நல்லா இருக்கும், என்ன மாதிரி ஃப்ளைட் வாங்கினா நல்லா இருக்கும், என்ன மாதிரி கார் வாங்கினா நல்லா இருக்கும், என்னென்ன வாங்கினா நல்லா இருக்கும், அதை வாங்கின மாதிரி நினைக்கும் போது நம்மளுடைய பாடி யாரா மாறுது. ஒரு